நற்செய்தி வாசகம். புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 11, இறைவார்த்தைகள் 20 தொடக்கம் 24. அக்காலத்தில் இயேசு வல்ல செயல்கள் பல நிகழ்த்திய நகரங்கள் மனம் மாறவில்லை. எனவே அவர் அவற்றை கண்டிக்கத் தொடங்கினார். கொராசின் நகரே, ஐயோ உனக்கு கேடு! பெத்சாயிதா நகரே, ஐயோ உனக்கு கேடு! ஏனெனில் உங்களிடையே செய்யப்பட்ட வல்ல செயல்கள் தீர் சீதோன் நகரங்களில் செய்யப்பட்டிருந்தால் அங்குள்ள மக்கள் முன்பே சாக்கு உடையுடுத்தி சாம்பல் பூசி மனம் மாறியிருப்பர். தீர்ப்பு நாளில் தீருக்கும் சீதோனுக்கும் கிடைக்கும் தண்டனையை விட உங்களுக்கு கிடைக்கும் தண்டனை கடினமாகவே இருக்கும் என நான் உங்களுக்கு சொல்கிறேன். கப்பர்நகூமே, நீ வானளாவ உயர்த்தப்படுவாயோ? இல்லை, பாதாளம் வரை தாழ்த்தப்படுவாய். ஏனெனில் உன்னிடம் செய்யப்பட்ட வல்ல செயல்கள் சோதோமில் செய்யப்பட்டிருந்தால் அது இன்று வரை நிலைத்திருக்குமே. தீர்ப்பு நாளில் சோதோமுக்கு கிடைக்கும் தண்டனையை விட உனக்கு கிடைக்கும் தண்டனை கடினமாகவே இருக்கும் என நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
சிந்தனை. கொராசின், பெத்சாயிதா, கப்பர்நகூம் நகரங்களை இயேசு கண்டிக்கிறதை இன்று வாசிக்க கேட்கின்றோம். ஏன் இயேசு இந்த நகரங்களை கண்டிக்கின்றார்? நற்செய்தியே பதிலையும் தருகின்றது. ஏனெனில் உங்களிடையே வல்ல செயல்கள் செய்யப்பட்ட போதும் நீங்கள் மனம் மாறவில்லை. கொராசின், பெத்சாயிதா நகரங்கள் யூதர்கள் வாழ்கின்ற நகரங்களாகும். கப்பர்நகூம் நகரமே இயேசுவின் பிரதான பணித்தளமாகும். அங்கிருந்தே இயேசு பிற நகரங்களுக்கு சென்று போதித்து வந்தார். தீர், சீதோன் நகரங்கள் பிற இனத்தவர் வாழ்கின்ற நகரங்களாகும். அவை ஒழுக்கமற்ற வாழ்வுக்கு பெயர் போன நகரங்களாகும். இயேசு அவ்வப்போது அங்கு போய் வருவதுண்டு. ஆனால் கொராசின், பெத்சாயிதா, கப்பர்நகூம் நகரங்கள் இயேசு முழுமையாக நற்செய்தி பணி செய்த இடங்களாகும். அங்கு நற்செய்தியையும் போதித்து பெருமளவில் புதுமைகளையும் செய்திருந்தார். இயேசு பெரும்பாலான நேரங்களை இந்த நகரங்களிலேயே செலவிட்டார்.
தவறிப்போன இஸ்ரவேல் மக்களே இவர்கள். இவர்களுக்கே மோசேயின் சட்டங்களும் இறைவாக்குகளும் வழிபாட்டு ஒழுங்குமுறைகளும் ஏற்கனவே கொடுக்கப்பட்டிருந்தன. ஆயினும் இவர்கள் மத்தியிலே பணி செய்வதே இயேசுவின் முதன்மை பணியாகவும் இருந்தது. எனவே இவர்களுக்கு போதித்தும் தொடர்ச்சியாக புதுமைகளையும் செய்து வந்தார். இவற்றை கேட்ட கண்ட பலர் மனம் மாறி இயேசுவின் சீடர்களாக மாறினர். அதே வேளையில் இன்னும் பலர் இயேசுவை நம்பாமல் அவரையும் அவரது போதனைகளையும் முழுமையாகவே வெறுத்தும் வந்தனர். இன்று கத்தோலிக்க நம்பிக்கையில் பிறந்து வளர்ந்து பெற்றோர் மற்றோரால் நன்கு உருவாக்கப்பட்ட மக்களுக்கு கொராசின், பெத்சாய்தா, கப்பர்நகூம் நகரங்கள் பெரும் அடையாளங்களாக இருக்கின்றன. அதே வேளையில் கத்தோலிக்க நம்பிக்கையில் இருந்து விலகி போனவர்களுக்கும் இந்நகரங்கள் அடையாளமாக இருப்பதை மறுக்க முடியாது. ஆனால் உண்மை என்னவென்றால் இயேசுவின் முழுமையான போதனைகள், புதுமைகள், அன்பு செயல்கள் மத்தியிலும் இயேசு புறக்கணிக்கப்பட்டார் என்பதாகும். இதுவே இன்றும் நடக்கிறது. இன்று பலர் கத்தோலிக்க நம்பிக்கையில் வளர்த்தெடுக்கப்பட்ட போதிலும் அந்த நம்பிக்கையை விட்டு இயேசுவின் போதனைகளுக்கும் அன்பு செயல்களுக்கும் குருடர்களாகவும் செவிடர்களாகவும் மாறிவிடுகின்றனர். அந்த நகரங்கள் மீதான இயேசுவின் கண்டிப்பு இன்று கத்தோலிக்க நம்பிக்கையை விட்டு விலகியவர்களின் உள்ளங்களில் எதிரொலிக்க வேண்டும். கத்தோலிக்க நம்பிக்கையையும் இயேசுவையும் மறுதலிப்பவர்கள் முழுமையாக மறுதலிக்காதவர்களாக இருக்கலாம். அவர்கள் வெவ்வேறு மட்டங்களில் மறுதலித்துக் கொண்டிருக்கலாம். முதலிலே திருப்பலியை, பின்னர் தனிப்பட்ட செபத்தை, இறைவார்த்தை வாசிப்பை, தியானத்தை, செபமாலையை தம் ஒழுக்க வாழ்வை என்று புறக்கணித்து வாழ்பவர்களாக இருக்கலாம். இப்படிப்பட்டவர்கள் இறுதியிலே குழப்பமும் சந்தேகமும் கொண்டு முழுமையாகவே நம்பிக்கையை இழந்து விடுவர். இந்த வெவ்வேறு நிலைகளில் நாங்களும் ஏதோ ஒரு நிலையில் இருப்போம். அதனை கண்டுணர்ந்து கொள்ளுவோம். இயேசுவின் கண்டிப்பை அன்பின் செயலாக ஏற்று இயேசுவிடம் திரும்பி வருகின்றவர்களாக இருக்க வேண்டும். செபம். ஆண்டவரே, உமது இறைவார்த்தை போதனை எமக்கு கிடைப்பதையிட்டு உமக்கு நன்றி கூறுகின்றோம். ஆண்டவரே, அந்த இறைவார்த்தைக்கு முழு உள்ளத்தோடு பதிலளிக்க அருள் தாரும். ஆமென்.